வசனங்கள் ஒன்று மற்றும் நான்கு முதல் ஏழு முடிய. என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே,
பணி வாழ்வில் அவர்களோடு நீர் பயணம் செய்கின்றீர் என்ற நம்பிக்கையோடு தம் பணியை திறம்பட செய்ய ஆற்றல் அருள வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஞானத்தின் ஊற்றாம் இறைவா, போர்மேகம் சூழ்ந்த நாடுகளில் ஆளும் தலைவர்கள் தங்கள் போட்டி, பொறாமை, வன்மம், வைராக்கியம் போன்ற கர்ம நிலை இழந்து
தலைமை குருவாம் இறைவா, குருத்துவ பணி வாழ்வில் வைர விழா காணும் வைர விழா நாயகருக்கு உம் திருவுளத்தை நிறைவேற்ற நீர் அவருக்கென பணித்த பணி பணிவாழ்வில் அவர் மேற்கொண்ட சவால் மிகுந்த முயற்சிகளை சந்திக்கவும் இம்மட்டுமாய் அவரோடு பயணித்த உம் மேலான கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இன்னும் பல ஆண்டுகள் உமது பணியை செய்ய தேவையான உடல் உள்ள சுகத்தையும் வலிமையையும் தந்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
எங்களை பாதுகாத்து பராமரிக்கின்ற தெய்வமே, இன்றைய விழா நிகழ்ச்சியில் நன்றியோடு பங்கு கொள்ள வந்துள்ள குடும்பங்கள் குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். வரவிருக்கும் காலங்களிலும் அவர்கள் செய்யும் தொழிலையும் அவர்கள் பிள்ளைகளின் வளர்ச்சி குறித்து முன்னெடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலும் அவர்கள் கரம் பிடித்து வழிநடத்த வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
எல்லாம் அறிந்த தெய்வமே, ஏழைகள், ஆதரவற்றோர், விதவைகள், கைவிடப்பட்டோர், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பலதரப்பட்ட பயனாளிகளின் பால் கடைக்கண் கொண்டு அவர்கள் நம்பிக்கை வீண் போகாதபடி அவர்களின் தேவையை நிறைவு செய்து அவர்களை உமது கரத்தால் தாங்கிக் கொள்ள வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை
கொண்டாடும் அருட்திரு வாழ்த்தி வணங்குகிறோம். அவர்களது பணிவாழ்வில் என்றும் இறைவனின் ஆசியும் பரிசுத்த ஆவியின் வழிநடத்துதலும் மற்றும் தன்னை துறந்து உலகை காப்பதே துறவறம் என்ற சிலுவை நாதனாகிய நம் இயேசு கிறிஸ்துவின் பாத அடிகளை பற்றி கொண்டு என்னும் தோட்டத்தில் வேரூன்றி நிரந்த ஆழமாய் அழகாய் பூத்து குலுங்கிக் கொண்டிருக்கும் இவ்விழாவிற்கு.
வருகை தந்துள்ள இருபால் துறவிகளாகிய அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். Welcome fathers, welcome. இன்று முதல் உங்களுக்கு நான் ஆசி வழங்குவேன். ஆண்டு விருட்சத்தை மறைத்து வைத்திருக்கும் விதை போல மகிழ்வான மறைத்து வைத்திருக்கும் இவ்வைர விழா வைபவத்திற்கு பல்வேறு இடங்களிலுமிருந்து வருகை தந்துள்ள எம் குடும்பத்தார் அனைவரையும் அன்போடு வருக வருக என வரவேற்கின்றேன். கைதட்டுனா உடலும் மனசும் புத்துணர்ச்சி பெறும்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா உங்களுக்கு எப்படியோ தெரியல. இறுதியாக எங்களின் மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்க வருகை தந்துள்ள பர்னாந்து மற்றும் சந்தியா குமரியாள் பர்னாந்து வாரிசுகள் சார்பாக இருகரம் கூப்பி வருக வருக என வரவேற்று என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் இனிமையான வார்த்தையால் நெஞ்சத்தை குளிர வைத்து வருகை வந்ததற்கு நன்றி திருமதி பிரபா அவர்களே.
இந்த இனிய நாளில் இனிமையான பகல் பொழுதில் இனிப்பான கட்டத்தை நெருங்கினோம். இந்த இனிய தருணம் எதுவென அறிவீர்களா? கேக் வெட்டுதல். நம் பாசமிகு தந்தையோடு நாமும் பயணிப்போம். கேக்கை ஆசீர்வதிக்க ஃபாதர் ஜேம்ஸ் பீட்டர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். அஹ்,
உனக்கெல்லாம் கிடையாது.
இனிப்பை அர்ச்சிக்கும்படி அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். ஒரு இனிப்பான தந்தையினுடைய தந்தையே ஒரு இனிப்பு தான். எனக்கு இந்த அழைப்பை கொடுத்த உடனே ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தேன். தந்தையை உண்டு. ஆனால் ஒன்று இரண்டு காரியங்களை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். என்னுடைய இசைப்பணி வாழ்வில் ஆரம்ப காலகட்டத்தில் எப்படி என்றால், விடுமுறை நாட்களில் எல்லாம் தந்தையுடைய பங்கில் போய் நின்று அவரோடு இருந்து அந்த தனக்கென்று சேமித்து வைக்காமல் வாரி வழங்கக்கூடிய அந்த பண்பை கூடாக பார்த்திருக்கிறேன். தந்தோடுச்சு அந்த ஃபாதருக்கு ஒரு ஸ்டைல் உண்டு. கீபோர்ட் ப்ளே பண்ணும் பொழுது அது ஒரு தனி ரீங்காரம் உள்ளது. அப்படிப்பட்ட ஒரு அழகான அந்த தந்தையினுடைய இசை, தந்தையினுடைய தந்தையினுடைய இசையால் தான் எங்களுக்கு இசை நகர் என்ற பெயர் கிடைத்திருக்கும் என்று நிச்சயமாக நம்புகிறேன்.
ஆமால போடலாம் போடலாம்.
நம்முடைய முதல் ஆயர் ரோஜ் ஆண்டகை அவர்கள் இடிந்தகரை என்ற பெயருக்கு இசை நகர் இந்த நிலைப்பாடு அவரிடத்தில் ரொம்ப அதிகம்.
ரைட்.
ஆனால் அந்த தந்தையை மனமாற வாழ்த்துவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அவர்களது இத்தனை ஆண்டு காலமும் அவர்கள் வாழ்வதும் பணிபுரிவதும் கடவுளுக்காக செயல்படுவதும் கடவுளுடைய சிறப்பான ஒரு ஈர்ப்பு.
எந்த சைடு? ஒண்ணுதான்.
ஓகே, டன்.
யாரை பற்றி அதிகம் பேசாமல் தன்னுடைய பணிகளை சிறப்பாக மனப்பாங்கு இதெல்லாம் ரொம்ப பாராட்டக்கூடியது. குருக்களிடத்தில் சென்றாலே வேற ஒரு ஆளை பற்றி தான் பேசிக்கிட்டு இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க.
அக்காவுக்கு ப்ளூ கலர்.
அப்படி இல்லை. எங்கள் அன்பான தகப்பனே, உம்மை வாழ்த்தி ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய திருமகன் இயேசு எங்களுக்கு மீட்பராக, நல்ல தலைமை குருவாக நீர் தந்திருக்கிறபடியால் நன்றி செலுத்துகிறோம். அவருடைய குருத்துவத்தில் பங்கு பெற்று அறுபத்து நான்கு ஆண்டுகளாக தன்னையே தியாகம் செய்து ஈகம் செய்து உமக்காக உம்முடைய பெயரின் மகிமைக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிற தந்தை பங்கருக்காக நன்றி செலுத்துகிறோம். நல்ல தகப்பனே, உம்முடைய திருமகன் இயேசுடைய அடிச்சோடுகளை பின்பற்றி அவருடைய மறு பதிப்பாக பிரதிபலிப்பாக தன்னையே முழுவதுமாக கையளித்திருக்கிற இந்த தந்தைக்காக நீர் கொடுத்திருக்கிற எல்லா திறமைகளுக்காகவும் நற்பண்புகளுக்காகவும் பரிசுத்த ஆவியானவருடைய கனிகள் எப்போதும் கிடைக்கவும் அவர்கள் வழியாக நாங்கள் பல்வேறு நன்மைகளை பெற்றுக்கொள்ளவும் செய்வீராக.
அது முன்னாடிலாம் இருக்கு.
அருள் சகோதரிகளே, அன்பு நண்பர்களே, உறவுகளே, இந்த அருமையான நேரத்திலே சாதனைகள் பல புரிந்து சரித்திரம் படைத்திருக்கிற ஒரு சமுத்திரத்திற்கு வாழ்த்துரை வழங்க என்னை அழைத்திருக்கிறார்கள். தந்தை அவர்கள்.
மார்ஷியோவும் ஜஸ்வினும் இந்த ஃபங்க்ஷனுக்கு வர முடியலை, ஏன்னா ஒர்க் நிமித்தமாக. மற்ற அனைவரும் இங்கே வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரிமோ, நெக்ஸ்ட் ஆசினா, அடுத்ததாக சிபி. அடுத்த ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பிரவீன், நெக்ஸ்ட் ஸ்னோவினோ.
குடும்பத்தார் அனைவருக்கும் சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கு.
ஆ, that's it.
எங்கனாலும் வைக்கலாமா?